இந்த வரப்போகிற 2024 தேர்தலில் பிரதமர் மோடி அவர்கள் மறுபடியும் ஜெயிச்சாரு அப்படின்னா நேரு அவர்களுக்கு பிறகு தொடர்ந்து 3 முறை பிரதமராக இருந்த பெருமை மோடி அவர்களை சேரும். இதோட 2025ஆம் ஆண்டு RSS உடைய நூற்றாண்டு விழாவும் கொண்டாடப்பட இருக்குது. அதே மாதிரி வர தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றது அப்படின்னா காங்கிரஸ் அப்படின்ற கட்சி ஏறத்தாழ காலி ஆயிடும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த ஒரு தருணத்துக்காக தான் பாஜக ரொம்பவும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு எலெக்ஷன் வரப்போகிற நேரத்தில் இங்கிலாந்துடைய ஃபேமஸ் நியூஸ் பேப்பரான கார்டியன் வந்து ஒரு விஷயத்தை வெளியிட்டிருக்காங்க. அதாவது பாஜக வரப்போகிற தேர்தலில் பெரும்பான்மையான இடத்துல வெற்றி பெற்று மோடி அவர்கள் 3வது முறையாக பிரதமர் ஆவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த 2024 எலெக்ஷன் பாஜகவுக்கும் மோடி அவர்களுக்கும் ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டான எலெக்ஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோட அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நடந்து முடிஞ்ச இந்த 5 மாநில தேர்தல் தான் இதுக்கு ரொம்பவும் இம்பார்ட்டண்டான விஷயமா அமைஞ்சுது அப்படின்னு. ஏன்னா இந்த 5 மாநில தேர்தலில் 3 இடங்கள்லையும் பாஜக ஜெயிச்சிட்டாங்க. இந்த 5 மாநில தேர்தல்லையும், அதாவது தேர்தல் பிரச்சாரத்துக்கு பிரதமர் மோடி அவர்களுக்கு தான் முன்னுரிமை கொடுத்து லைக் அவர் தான் ஒரு ஃபேஸாக காட்டி அவங்க பிரச்சாரம் பண்ணாங்க. ஏன்னா இப்போது ஒவ்வொரு அசம்பிளிக்கும் மோடி அவர்கள், அதாவது பிரதமர் வந்து டைரெக்டாக லிங்காக இருக்க மாட்டாங்க. யார் இருப்பாங்கன்னா சிஎம்ஸ் தான் இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது மோடி அவர்களை ஒரு பிரைம் ஃபேஸாக காட்டி இந்த 5 இடங்களில் 3 இடங்கள்லையும் பாஜக வெற்றி பெற்றிருக்கு. இந்தியா முழுக்க மோடி அவர்களுக்கு ஒரு பிம்பம் கட்டமைப்பதற்காக பாஜக ரொம்பவே முயற்சி பண்ணி அதில் வெற்றி பெற்றிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பாஜகவுக்கு பெரிய அளவில் தென்னிந்தியா மற்றும் கிழக்கு மாநிலங்களில் பெரிய அளவு சப்போர்ட் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கு பெரிய பவரும் அங்கே கிடையாது. ஆனால் காங்கிரஸ் இப்போ நடந்த எலெக்ஷனில் தெலுங்கானாவில் வெற்றி பெற்றாங்க. ஆனால் இருந்தாலும் காங்கிரஸ் ஆள்ற ஸ்டேட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வெறும் 3 இடத்துல தான் இன்றைக்கி அவங்க பவரில் இருக்காங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் தான். ஸோ காங்கிரஸுடைய இந்த ஒரு சுச்சுவேஷன்ஸை, இந்த ஒரு பவரிங் பிளேஸ் வந்து கம்மியாக இருக்குது இல்லையா? ஸோ இந்த ஒரு சுச்சுவேஷன்ஸ் அவங்க கரெக்ட் பண்ணுறதுக்கு தான் INDA அப்படின்ற கூட்டணியை அமைச்சிருக்காங்க. மற்றபடி எந்த ஒரு பெரிய ஒரு ப்ராப்ளம்காகவும் இல்லை அப்படின்ற அவங்களுடைய கருத்து கணிப்பில் வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதோட வரப்போகிற 2 மாதத்தில் இந்தியா முழுக்க இருக்க நகரங்கள்லையும் ஊர்கள்லையும் 1000 நபர்களை வச்சு விக்சித் பாரத் சங்கல்ப் யாத்திரை அப்படின்றத ஒருங்கிணைச்சு 1000 பேரை ஒவ்வொரு இடத்துலையும் பணியமர்த்த போகிறதா வந்து பாஜக சொல்லியிருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் டிஃபென்ஸ் மினிஸ்டர் அவர்கள் டூரிஸ்ட் பிளேஸ், அப்புறம் டிஃபென்ஸ் மியூசியம், அந்த மாதிரி சில இடங்கள், ரயில்வே ஸ்டேஷன், இந்த மாதிரிப்பட்ட இடங்கள்ல எல்லாமே மோடி அவர்களுடைய கட் அவுட் வச்சு அங்கே நமக்கு யாருக்கெல்லாம் வேணுமோ நம்ம போய் செல்ஃபி எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு 822 செல்ஃபி ஸ்பாட்ஸ் வந்து இவங்க கிரியேட் பண்ண போகிறாங்க அப்படின்னு அறிவிச்சிருக்காங்களாம். அதே மாதிரி கார்டியனுடைய ஆர்டிக்கல் இன்னொரு இம்பார்ட்டண்டான விஷயத்தை சொல்லுது. என்னென்னா சந்திராயன் 3 உடைய சக்ஸஸ் அது பாஜகவுக்கு ஒரு பெரும் வெற்றியை தேடி கொடுக்கும், அது அவங்களுக்கு லைக் ஒரு ஸ்டார் மாதிரி அவங்களோட ஆட்சி காலத்தில் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்மளுடைய லூனார் சவுத் போலுடைய பக்கத்தில் மூணில் முதல் முதலாக இந்த உலகத்திலேயே லேண்டான ஃபஸ்ட்டு ஸ்பேஸ் கிராஃப்ட், அதாவது மூணில் லேண்டான ஃபஸ்ட்டு ஸ்பேஸ் கிராஃப்ட் வந்து இந்தியா லான்ச் பண்ண சந்திராயன் 2 தான் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. சில காலங்களுக்கு முன்னாடி ராஜஸ்தானில் ஒரு ஹிந்து டெய்லர் இஸ்லாமியர்களால் கொலை பண்ணப்பட்டார். ஸோ அப்போது அங்கே காங்கிரஸ் தான் ரூல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு காங்கிரஸ் சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பிஜேபி ஒரு குற்றச்சாட்டை வச்சுருந்தாங்க. இது அவங்களோட எலெக்ஷன் ரிசல்ட்ஸ்லையும் அந்த எலெக்ஷன் கேம்பெயினுக்கும் ஒரு ப்ளஸ்ஸாக அமைஞ்சிருந்தது அப்படின்னு அவங்க அவங்களோட கருத்து கணிப்பில் இந்த ஒரு விஷயத்தையும் அவங்க பாயிண்ட் பண்ணியிருந்தாங்க. அடுத்ததாக ராமர் கோவிலுடைய திறப்பு விழா வர ஜனவரி 22ஆம் தேதி ராமர் கோவில் அயோத்தியாவில் திறக்கப்படுது. ஸோ பல வருஷத்துடைய போராட்டத்துக்கு பிறகு இந்த ஒரு விஷயம் மோடி அவருடைய ஆட்சி காலத்தில் நடக்க போகிறதுனால இது மோடி அவர்களுடைய அரசியல் இமேஜுக்கு ஒரு பெரிய ரைசிங்காக இருக்கும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதோட வரப்போகிற எலெக்ஷனில் இது ஒரு வாக்கு வங்கியாகவும் பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா பிஜேபியுடைய ஐடியாலஜி என்ன அப்படின்னா ஹிந்துத்துவ ஐடியாலஜி. ஸோ இது அந்த ஒரு எலெக்ஷனில் கண்டிப்பாக பிரதிபலிக்கும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இறுதியாக அவங்க பதிவிட்ட விஷயம் என்ன அப்படின்னா, பாஜகவினுடைய தேசிய வைஸ் பிரசிடெண்டான பாண்டா அவர்களுடைய ஒரு கருத்து தான். வரப்போகிற எலெக்ஷனில் கண்டிப்பாக மோடி அவர்கள் தான் வெற்றி பெறுவார். அந்த வெற்றிக்கு காரணம் பல இருந்தாலும் அதில் இம்பார்ட்டண்ட்டான ரெண்டு விஷயம் அவர் சொல்கிறார். என்னென்னா, இந்தியா எக்கனாமிக்கில் இப்போது மூன்றாவது பெரிய நாடாக இருக்குது. அதாவது உலகத்திலே தேர்ட் லார்ஜஸ்ட் கண்ட்ரியாக வந்து இந்தியா இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் இந்தியா இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும்போது தங்களுடைய எக்கனாமி டிசால்வ் ஆக போகுது, வீக்காக இருக்குது அப்படின்னு கஷ்டப்படுற நாடுகள் இருக்கும்போது இந்தியா இந்த ஒரு சுச்சுவேஷன், அதாவது கோவிட் இது எல்லாமே கடந்து இந்தியா எக்கனாமியில் தேர்ட் லார்ஜஸ்ட்டாக இருக்கிறது இந்தியாவுக்கு ஒரு பெரிய பலம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதோட பாஜக அப்படின்னாலே இஸ்லாமியர்கள் எதிர்ப்பு, அதாவது இஸ்லாமியர்களை வந்து அவங்க சப்போர்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பம் இருக்குது. ஸோ இங்கே அதாவது இந்தியாவில் 200 மில்லியனுக்கும் மேலே இஸ்லாமியர்களுக்கு அவங்களுக்கான ரைட்ஸ் எல்லாமே கொடுக்கப்பட்டு அவங்க இங்கே சந்தோஷமாக தான் இருக்காங்க அப்படின்றதையும் அவர் பதிவு பண்ணியிருந்தார். பாண்டா அவர்களுடைய இந்த கருத்தை ஆப்போஸ் பண்ணுற மாதிரி யூஎஸில் இருக்க ப்ரௌன் யூனிவர்சிட்டி, அங்கே centre for contemporary South Asia அதனுடைய இயக்குனர் அசுதோஷ் வர்ஷினி அவங்க ஒரு கருத்தை பதிவிட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமர் ஆனார் அப்படின்னா ஜிம் க்ரோஸ் லா வந்து அங்கே நடக்கும் அப்படின்னு. இந்த ஜிம் க்ரோஸ் லா அப்படின்னா என்னென்னா, இந்த சவுத் அமெரிக்கன் ஸ்டேட்ஸில் லேட் 90s மற்றும் ஏர்லி 20s இந்த கருப்பினத்தவர்கள் இருந்தாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு அவங்களோட உரிமைகள் கொடுக்கப்படாமல் அவங்க எல்லாமே தங்களோட உரிமை இழந்து அங்கே வாழ்ந்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலை வரும் அப்படின்னு அவர் வந்து தன்னுடைய கருத்தை பதிவிட்டிருக்காரு. ஸோ அதே மாதிரி மூன்றாவது முறை மோடி அவர்கள் ஆட்சி கட்டில் அமர்ந்தார் அப்படின்னா இங்கே இருக்க இஸ்லாமியர்கள் எல்லாமே தங்களுடைய உரிமையை இழந்துருவாங்க, அவங்க தங்களுக்கு ஓட்டு போன உரிமையை இழப்பாங்க, அதே மாதிரி தங்களுக்கு எந்த ஒரு ஈக்குவாலிட்டியுமே இருக்காது, அதுக்கப்புறமா இந்தியாவில் அவங்க செகண்டரி சிட்டிசன்ஷிப் தான் இஸ்லாமியர்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற தன்னுடைய கருத்தை வந்து அவர் பதிவிட்டிருந்தார். இதற்கு பாஜகவோட வைஸ் பிரசிடென்ட் நம்முடைய பாண்டா அவர்கள் வந்து அவர் இதுக்கு ஒரு பதிலடி கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னா, நீங்கள் இந்தியாவுக்கு வந்து இங்கே இருக்க கிறிஸ்டின்ஸ், இஸ்லாமியர்கள், புத்திஸ்ட், சிக்ஸ் இவங்க எல்லார்கிட்டையும் கேளுங்க, இவங்களில் யாராச்சும் ஒருத்தராச்சும் சொல்லட்டும், இந்தியாவில் அவங்கள நாங்கள் பாகுபாடாக பார்க்குறோம், எந்த விதமான பாகுபாடையாச்சும் அவங்க இங்கே அனுபவிச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு எக்ஸாம்பிளை காட்டுங்க அப்படின்னு சொல்லி பாண்டா அவர்கள் இதற்கு பதிலடி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தில் இரண்டு பேரும் தங்களோட இரண்டு கருத்துக்களை வச்சுருக்காங்க. ஸோ மக்களாகிய நீங்கள் இதில் எந்த கருத்தை சப்போர்ட் பண்ணுறீங்க, அதே மாதிரி உங்களுக்குன்னு ஒரு கருத்து இந்த விஷயத்தில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதை இந்த கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லுங்கள். நன்றி.